எந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் ஒரு அர்த்தமுள்ள நிகழ்ச்சியாகத்தான் இந்த பெரியார் திடலில் நடைபெறும். தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை முதன் முதலாக வெளியிட்டது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அல்ல, தந்தை பெரியார் தான். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு தந்தை பெரியாரும் திராவிடர் கழகமும் குடியரசு இதழும் பெரும் பங்களிப்பை செய்திருக்கிறது. ஏன் அப்படி நிலைத்து நிற்குது வாங்குறாங்கன்னா, உண்மை சொல்லப்படுகிறது, அவ்வளோதான். பொய் பேசலை, உண்மை பேசப்படுகிறது. அந்த உண்மை ஆதாரத்தோடு பேசுகிறது. கட்சி தொடங்கினோடனே அவர் எத்தனை வருஷம் அரசியல் இருந்தார், எத்தனை ஆண்டு ஜெயிலுக்கு போனார், எத்தனை ஆண்டுலாம் வேண்டியில்லை, எத்தனை நாள் போனார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தொடங்கினோடனே அவர் தான் முதலமைச்சர், அவர் தான் முதல். இப்படி தான் அரசியல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. திராவிட கழகத்தில் உறுப்பினராக சேர்ந்தார். எவ்வளோ பெரிய ஆற்றல் மிக்கவராக இருந்தாலும், திறமைசாலியாக இருந்தாலும், வசதி வாய்ப்புள்ளவராக இருந்தாலும், படித்தவராக இருந்தாலும், பட்டதாரியாக இருந்தாலும் பஞ்சாயத்து போர்டு தேர்தல் மெம்பர் கூட நிற்க முடியாது. ஆனாலும் இந்த கட்சி இருக்கிறது. நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம். நாற்பத்தி ஏழில் நாடு ஒரு அரசியல் விடுதலையை பெற்றிருக்கிறது, அவ்வளோதான். ஆனால் அதே நேரத்தில் நம்ம மூளை இன்னும் விடுதலை பெறலை. மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களை வகுப்புவாத சக்தியான பிஜேபி பயன்படுத்தி கொள்கிறது. இந்த அரசியல் ஆதாயம் என்பது ஏதோ வெறும் தேர்தல், தேர்தல் வெற்றி, பிரதமர், முதலமைச்சர் என்பதோடு நிற்காத ஒரு செய்தி. அப்படி எதற்கு பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறார்கள் என்று சொன்னால், தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த, நிலைநாட்ட இவைகளையெல்லாம் பயன்படுத்துகிறார்கள். இந்த நிகழ்வு ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு. இங்கே கருத்தரங்கம் தொடங்குவதற்கு முன்னதாக கண்காட்சி அது காலையில் ஆசிரியர் உள்ளால் தொடக்கி வைக்கப்பட்டு இருக்கிறது. அதை போய் ஆசிரியர் தான் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னார். பார்த்தேன். அது உண்மையிலேயே மிகச்சிறப்பான கண்காட்சி. இருபத்தி ஒம்பது முப்பது இந்த ஆண்டுகளில் வெளியிடப்பட்ட நூல்களை எல்லாம் பத்திரமாக பாதுகாத்து, மறுபதிப்புகள் பல பதிப்புகள் வந்திருக்கலாம், அது முக்கியமல்ல. முதன் முதலாக வெளியிட்ட அந்த நூல் அவைகளையெல்லாம் மிக பத்திரமாக பாதுகாத்து அவையெல்லாம் இங்கே வரிசையாக மிக அழகாக நேர்த்தியாக வைக்கப்பட்டிருந்ததை பார்த்து உண்மையிலேயே பிரமித்து போனேன். ஏன்னா இதை பாதுகாப்பது என்பது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல, மிக கடினமான பணி. அது பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஒரு பதிப்பகம் தொடங்கி தொண்ணூற்றி ஆறு ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பது இதுவும் ஒரு மகத்தான சாதனையாகும். ஏன்னா ஏராளமான பதிப்பகங்கள் தொடங்குகிறார்கள், திடீர் திடீர்னு தொடங்குறாங்க, தவறல்ல, தொடங்குகிறார்கள்.
பெரும்பாலானவை நிலைத்து நிற்பது இல்லை. தொடங்கினோர் அவரோட போயிடலாம், இல்லைன்னா அவர் இருக்கும்போதே கூட அது செயல்பட முடியாமல் போகலாம். அந்த மாதிரி இல்லாமல் இது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. என்னுடைய பெயரை இங்கே குறிப்பிடுகிற பொழுது நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தினுடைய இயக்குனர் என்று அந்த அழைப்புதலே அச்சிட்டு இருந்தது. அதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா ஜ நம்ம கவிஞர் சொன்னது மாதிரி இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் பெரும்பாலானவற்றில் நான் கலந்து கொள்வேன். அதில் கலந்து கொள்வதுங்கிறது மட்டுமல்ல, நம்முடைய கவிஞர் தான் கைபேசி வாசியாக வழியாக தொடர்பு கொள்வார்கள். தொடர்பு கொண்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இத்தனாந்தேதி இந்த நிகழ்ச்சி இருக்குது, ஆசிரியர் உங்களை கலந்துக்க சொன்னாங்க, இதுதான், அவ்வளவுதான். அது ஒரு அன்பாகவும் இருக்கும், ஒரு ஆர்டராகவும் இருக்கும். நான் உண்மையிலே நேற்று சேலத்துக்கு போகிறதா இருந்தேன். இன்றைக்கி எனக்கு ஒரு நிகழ்ச்சி இருந்தது, அதனால் நான் நேற்று இரவு சேலத்துக்கு போகிறதா இருந்தேன். கவிஞர் ஃபோன் பண்ணி இருபத்தி ரெண்டாந்தேதி தொண்ணூத்தாறாம் ஆண்டு பெரியார் பதிப்பு கருத்தரங்கு இருக்குது, உங்களை ஆசிரியர் கலந்து கொள்ள சொல்லி சொன்னார். நான் சரி அப்படின்ட்டேன். நான் சேலம் போகிறேங்க, அதனால் இன்றைக்கி முடியாதுங்க, வேறு யாரையும் அனுப்புகிறேன் அப்படிலாம் நான் சொல்லலை. இது ஏன்னா இங்கே நடக்கிற நிகழ்ச்சியில் எத்தனை ஆயிரம் பேர் கலந்து கொள்கிறார்கள் என்பதை காட்டிலும் எந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் ஒரு அர்த்தமுள்ள நிகழ்ச்சியாகத்தான் இந்த பெரியார் திடலில் நடைபெறும். அந்த அடிப்படையில் நான் சரின்னு சொல்லிட்டேன். இன்றைக்கி இரவு போகிறேன். நேற்று போவதற்கு பதிலாக இன்றைக்கு நான் போகிறேன். அதோட நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம், அதை கவிஞரே இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள். அது தொடங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக அதுவும் தொடர்ச்சியாக வெற்றிகரமாக சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் தொடங்குவதற்கு முன்னதாக, கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்குவதற்கு முன்னதாக கம்யூனிஸ்ட் கட்சி நூல்களை, மார்க்சிய நூல்களை, மார்க்ஸ் எழுதிய நூல்களை, லெனின் எழுதிய நூல்களை எல்லாம் வெளியிட்டது குடியரசு இதழ் என்பது ஒரு சிறப்பான செய்தி. தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை முதன் முதலாக வெளியிட்டது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அல்ல, தந்தை பெரியார் தான். அதே போல் மாவீரன் பகவத்சிங் எழுதிய நான் ஏன் நாத்திகன் ஆனேன் என்கிற நூலை ஜீவாவை மொழிபெயர்க்கச் செய்து வெளியிட்டதும் தந்தை பெரியார் தான்.
அதே மாதிரி நம்முடைய கவிஞர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள் ஏராளமான கட்டுரைகளை, மார்க்சிய கட்டுரைகளை எழுதுவதற்கு வாய்ப்பளித்த இடமும் தந்தை பெரியாரும் குடியரசு இதழும் தான். இப்போ நம்முடைய உறவு அப்படிங்கிறது ஒரு சாதாரண உணர்வல்ல, ஒரு உணர்வுபூர்வமான உணர்வு. திராவிட கழகத்திற்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்குமான உறவு என்பது மிக நெருக்கமான உறவு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கால் ஊன்ற வேண்டும், அது வளர வேண்டும் என்பதற்காக ஒரு கட்சி வளர்கிறதுக்கு இன்னொரு கட்சி உதவி பண்ணாது. பொதுவாக ஒரு கட்சி வளர்கிறதுக்கு இன்னொரு கட்சி உதவி செய்யுமா அப்படின்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு தந்தை பெரியாரும் திராவிடர் கழகமும் குடியரசு இதழும் பெரும் பங்களிப்பை செய்திருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. எதை நான் புகழ்ச்சிக்காகலாம் சொல்லலை. குறிப்பாக நாடு விடுதலை பெற்ற பிறகு நடைபெற்ற முதல் பொதுத் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தல். என்ன ஒரு செய்தி அப்படின்னா, நிறைய அரசியல் கட்சிகள் இருக்குது, ஏராளமாக இருக்குது, எண்ணிலடங்காத கட்சிகள் இருக்குது. சரி, ஒரு எண்ணி ஒரு ஒரு ஆயிரம் கட்சி அப்படின்னு நான் சொல்லி முடிக்கிறேன்னு வச்சுங்க, நான் சொல்லி முடிக்கிற பொழுது இன்னொரு கட்சியை தொடங்கிடும், ஆயிரத்தி ஒன்று தொடங்கிடும். தொடங்கிட்டே இருக்கு, நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. அது மாதிரி நிறைய கட்சிகள் இருக்குது. இந்த கட்சிகள்லேயே ரொம்ப வித்தியாசமான கட்சி, ஒரு வேறுபட்ட கட்சி ஒன்று இருக்குது அப்படின்னா அது திராவிட கழகம்தான். அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறதுனால தான் எதையும் துணிச்சலாக சொல்ல முடியுது. ஏன்னா இப்போ கட்சி தொடங்கினோடனே அவர் எத்தனை வருஷம் அரசியல் இருந்தார், எத்தனை ஆண்டு ஜெயிலுக்கு போனார், எத்தனை ஆண்டுலாம் வேண்டியில்லை, எத்தனை நாள் போனார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தொடங்கினோடனே அவர் தான் முதலமைச்சர், அவர் தான் முதல். இப்படி தான் அரசியல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. திராவிட கழகத்தில் உறுப்பினராக சேர்ந்தார் எவ்வளோ பெரிய ஆற்றல் மிக்கவராக இருந்தாலும், திறமைசாலியாக இருந்தாலும், வசதி வாய்ப்புள்ளவராக இருந்தாலும், படித்தவராக இருந்தாலும், பட்டதாரியாக இருந்தாலும் பஞ்சாயத்து போர்டு தேர்தல் மெம்பர் கூட நிற்க முடியாது. ஆனாலும் இந்த கட்சி இருக்கிறது இருக்கிறது இருக்கும். தொண்ணூற்றி ஆறு வருஷமாக ஒரு பதிப்பகம் நிலைச்சி நிற்கிது. தொண்ணூற்றி ஆறு வருஷம் இல்லை, ஆயிரத்தி அறுபது வருஷம் வரைக்கும் கூட இருக்கும். அது என்ன அடிப்படையான காரணம்? கவிஞர் சொல்லும்போது சொன்னார், திராவிட கழக தோழர்கள் கருப்பு சட்டை அணிய வேண்டும், விடுதலை பத்திரிகை வாங்க வேண்டும் அப்படின்னு. அதே மாதிரி புத்தகத்தையும் வாங்குறாங்க. நானும் பல நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சில நிகழ்ச்சிகளில் பத்து பதினைந்து புத்தகம் கூட வெளியிடப்படும், சில நேரங்களில் ஒரு புத்தகம் ரெண்டு புத்தகம் கூட வெளியிடப்படும். அப்படி புத்தகங்கள் வெளியிடுகிற பொழுது திராவிடர் கழக தோழர்கள் அந்த புத்தகத்தின் விலை என்ன என்பது குறித்து கவலைப்படாமல் வரிசையில் நின்று வாங்குகிற அந்த அதிசயத்தை ஒவ்வொரு முறையும் நான் பார்த்திருக்கிறேன். வரிசையில் நின்று வாங்குறாங்க.
சரி, வரிசையில் நின்று வாங்குறாங்க, ஆர்வமாக படிக்கணுங்கிற நோக்கத்தோடு வாங்குறாங்க. கவிஞருடைய இல்லத்தரசியும் வந்து புத்தகம் வாங்கினாங்க. ஏன் அதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எப்படியும் இந்த கவிஞர் இந்த புஸ்தகத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாப்புல, இந்த புத்தகத்தை எப்படியாச்சும் எடுத்துகிட்டு போவாப்புல, அப்போ அவங்க அங்கே படிச்சுக்கலாம். அது மாதிரி எண்ணாமல் நாம் காசு கொடுத்து அதை வாங்கணும், நாமளும் படிக்கணும் அப்படிங்கிறது. அது மாதிரி நம்ம புலவர் வீரமணி வந்து புத்தகம் வாங்கினாப்புல. அவங்க கேட்டால் இலவசமாகவே கொடுத்துருவாங்க, அவருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவரும் வந்து வரிசையில் நின்று வாங்குகிற இதெல்லாம் அதிசயங்கள். உண்மையிலேயே இதெல்லாம் அதிசயம்தான். அதனால்தான் இது நிலைத்து நிற்கிறது. நிலைத்து நிற்பதற்கு இதுதான் காரணம். ஏன் இப்படி நிலைத்து நிற்குது வாங்குறாங்கன்னா, உண்மை சொல்லப்படுகிறது, அவ்வளோதான். உண்மை பேசப்படுகிறது, பொய் பேசலை, உண்மை பேசப்படுகிறது. அந்த உண்மை ஆதாரத்தோடு பேசுகிறது. எது வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னா விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டே இருக்கும். விஞ்ஞானம் தான் வளர்ந்து கொண்டே இருக்கும், விஞ்ஞானம் அழியாது. மேலும் மேலும் அது வளரும், மேலும் மேலும் வளரும். ஒரு விமானம் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு பறந்து போகிறது, அது எவருடைய கண்ணுக்கும் தெரியாது. அது நல்லதா கெட்டதாங்கிறது அது வேறு விஷயம். இன்றைக்கி அதான செய்தி. அமெரிக்க விமானம் ஈராக்குக்கு போகுது, அது யார் கண்ணிலும் தெரியாது, யார் கண்ணுக்கும் அது படாது. அப்படின்னா அது விஞ்ஞான வளர்ச்சி. அந்த விஞ்ஞானத்தை ஆக்கபூர்வமான முறையில் பயன்படுத்த வேண்டாம், அமெரிக்கா மாதிரி பயன்படுத்தக்கூடாது, அது வேறு விஷயம், அது வேறு செய்தி. நான் அந்த செய்தி போல. இப்போ அப்போ விஞ்ஞானம் என்பது படிப்படியாக வளர்ந்து கொண்டே தான் இருக்கும், அதற்கு ஒன்றும் எல்லை கிடையாது. அதே போல் ThanthaiPeriyar நிலைத்து நிற்கிறார், நிலைத்து நிற்பார். திராவிடர் கழகம் நிலைத்து நிற்கும், மேலும் நிற்கும் என்று சொன்னால் திராவிடர் கழகம் என்பது, ThanthaiPeriyar என்பது, ThanthaiPeriyar ஒரு ஒரு விஞ்ஞானம். விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். அம்மா நம்ம எழுத்தாளர் சிவகாமி அம்மா சொன்னாங்க, மனப்பூர்வமாக சொன்னாங்க, நான் பெரியார் புத்தகங்களை எல்லாம் படித்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது படித்ததுனால தான் நான் இப்படி இருக்கிறேன், நான் இப்படி பேசுகிறேன், இந்த மாதிரி நான் வளர்ந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். கீதையின் மறுபக்கம், நம்ம ஆசிரியர் எழுதிய புத்தகம் கீதையின் மறுபக்கம், அது எல்லோரும் படிச்சிருப்பீங்க, நானும் படிச்சிருக்கிறேன். அது முன்னுரையில் ஒரு செய்தி, அன்றைக்கு கீழடி குறித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திலும் அந்த செய்தியை ஆசிரியர் குறிப்பிட்டார்கள். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க.
ஆசிரியர் சொல்கிற ஒரு முக்கியமான செய்தி அது, என்றென்றைக்கும் பொருந்தக்கூடிய செய்தி, எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய செய்தி. நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம். நாற்பத்தி ஏழில் நாடு ஒரு அரசியல் விடுதலையை பெற்றிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம மூளை இன்னும் விடுதலை பெறலை, விடுதலை பெறவில்லை என்று அதில் குறிப்பிட்டிருப்பார்கள். இதுதான் முக்கியமான செய்தி. அந்த விடுதலை பெற வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியாருடைய நோக்கம். அவர் முதலமைச்சர் ஆகணும், பிரதமர் ஆகணும், அதெல்லாம் நோக்கம். விடுதலை பெறணும், மக்கள் விடுதலை பெறணும், விடுவித்து வரணும், மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெற்று வர வேண்டும். இந்த கவிஞர் சொன்னார்கள், திருமணத்தில் பெரியார் அஞ்சு மணி நேரம் பேசினார், இன்ன ஊர் பொதுக்கூட்டத்தில் நாலு மணி நேரம் பேசினார் என்று சொன்னார்கள். நான் அந்த புத்தக காட்சியை அதை சுற்றி பார்த்து கொண்டிருந்த பொழுது நம்முடைய பொருளாளர், துணை பொதுச் செயலாளர்லாம் கூடவே வந்தாங்க. நான் கேட்டேன், பெரியாருடைய பேச்சை நீங்கள் கேட்டுறீங்களான்னு கேட்டேன். இப்போ பொருளாளர் சொன்னார், பார்த்ததே இல்லையே அப்படின்ட்டார். நான் பார்த்ததே இல்லைன்னார். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. பார்க்கிறது மட்டுமல்ல, அவர் உரையை கேட்பதற்கான அற்புதமான வாய்ப்பு. திருத்துறைப்பூண்டியில் கண்டிப்பாக ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு பொதுக்கூட்டம் கண்டிப்பாக தந்தை பெரியார் கலந்து கொள்கிற பொதுக்கூட்டம் நடைபெறும். அந்த பொதுக்கூட்டத்திற்கு ஆசிரியரும் கூடவே வருவார்கள், பொதுச் செயலாளர் என்கிற முறையில் கூடவே வருவார்கள். ரெண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் ஆசிரியர் சொன்னது மாதிரி கூட்டம் நடக்கும். இப்படி இருக்கைகள் ஏற்பாடு செய்து எல்லோரையும் உட்கார வைத்து அப்படியெல்லாம் எந்த ஏற்பாடும் கிடையாது அப்போது. ஆனால் நான் பார்த்த பொழுது பெட்ரோமாக்ஸ் இல்லை, கரண்டு வந்துருச்சு, டியூப் லைட்டு இதெல்லாம் எரியும், நல்லா மைக் செட் இருக்கும். அந்த ஆசிரியர் கவிஞர் சொன்னது மாதிரி பெரியார் பேசி அந்தாண்ட ஒரு ஆள் நின்று அதை எடுத்து சொல்லி, அதுக்கு அந்தாண்ட ஒரு ஆள் நின்று சொல்லி, அந்த மாதிரி நிலைமை இல்லை. ஒளிபெருக்கி வைத்திருக்கிற காலம். அந்த கூட்டங்களுக்கு திராவிட கழக தொண்டர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் வருவார்கள். எல்லா அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் வருவார்கள். பெரியார் வந்திருக்கிறார், பெரியார் பேச்சை கேட்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்து கேட்டுக்கொண்டு இருப்பார்கள். இரவு பன்னிரெண்டு மணிக்கு, அப்போல்லாம் அந்த நேரம்லாம் கிடையாது, பன்னிரெண்டு மணி வரை கூட கூட்டம் நடைபெறும். நான் கலந்துகிற கலந்து கொண்ட கூட்டங்கள் திருத்துறைப்பூண்டி, விக்கிரவாண்டியம், கோட்டூர். என் ஊர்லேருந்து ஒன்று ஒன்று ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு சுற்றளவில். அப்போ டிராயர் தான். சைக்கிள் எடுத்துக்கிட்டு நான் மட்டும் போக மாட்டேன். எங்கள் கிராமத்தில் இருக்கிற பையனுள்ள ஆறு ஏழு பேரை தயார் பண்ணிவிட்டு, வாங்கய்யா அந்த பெரியார் பேசுகிறா, நான் வாங்க போய் கேட்டு வருவோன்ட்டு சொல்லி அழைச்சிட்டு போவேன். அப்போ நான் ரொம்ப விவரமானவன்லாம் சொல்கிறதுக்கு இல்லை.
படிச்சுக்கிட்டு இருந்த நேரம் ரொம்ப விவரம்லாம் தெரியாது. அதனால் ஏதோ ஒரு ஈர்ப்பு போய் அங்கே போய் அதை கேட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்பேன். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசினாலும் கடைசியாக அவர் சொல்வது, நான் சொல்வதை கேட்டுக்கொண்டு என் கட்சியில் வந்து சேருங்க, இப்படிலாம் பேசுகிறாங்கல்ல இப்போ. அப்படி ஒருபோதும் அவர் சொன்னது கிடையாது. அவர் எதையும் ஆதாரம் இல்லாமல் மேம்போக்காக பேசியதும் கிடையாது. அவர் சம்மணம் கொட்டி உட்கார்ந்து தான் பேசினார். அப்படி தான் நான் பார்த்துருக்கிறேன். நின்று பேசினதை நான் பார்த்தது கிடையாது. காலை சம்மணம் கொட்டி உட்காந்து பேசினதை. பக்கத்திலேயே புத்தக அடுக்குகள் இருக்கும். இன்றைக்கி எப்படி ஆசிரியர் புத்தகங்களை வைத்துக்கொண்டு ஆதாரமாக பேசுகிறாரோ, இது அவரிடமிருந்து ஆசிரியர் கற்றுக்கொண்டது. ஒரு அடுக்கு ஒரு பெரிய உயரமாக இருக்கும். ஒவ்வொரு புத்தகத்திலும் அடையாளங்கள் வைத்திருக்கப்படும். ஒரு செய்தியை சொல்லிட்டு, ராமாயணத்தை பற்றி சொல்லிட்டு, நான் சொல்லலை, இந்த பாரு ராமாயணம் சொல்லுது பார் என்று அந்த பக்கத்தை எடுத்து படித்து காண்பிப்பார். மகாபாரத்தை எடுத்து படித்து காண்பிப்பார். ஒவ்வொன்றையும் ஆதாரமாக சொல்லுவார். அப்படி ஆதாரமாக சொன்னாலும் கூட கடைசியாக அவர் முடிக்கிற பொழுது, நான் இவ்வளவு நாளி நான் பேசினேன், நீங்கள் எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்படி கேட்ட நீங்கள் நான் சொன்னது சரியான்னு பகுத்தறிவு கொண்டு பரிசீலனை பண்ணுங்க, சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் நிராகரிங்கள் தான் சொன்னார். இது சரியாக இருந்தால் என்ன கேட்டு இதை கேட்டுக்கிட்டு என்ன ஆதரிங்க அப்படின்னு தான் சொன்னார். இதில் எவ்வளவு உயர்ந்தபட்ச ஜனநாயகம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். நான் சொல்கிறத கேட்டால் தானே இருக்கலாம், இல்லைன்னா போ என்றெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே. நான் சொல்கிறது தான். இது என்ன ஜனநாயகம்னு தெரியல. மிகச்சிறந்த ஜனநாயகத்தை பின்பற்றினார். அங்கே அப்படி பேசிட்டு போய் அங்கே சொன்ன தோழர் Jeeva தந்தை பெரியாரோடு பயணம் செய்தவர். அவர் சொல்லி தான் நாத்திக நானே நாத்திக நானன் புஸ்தகத்தை Jeeva மொழிபெயர்த்தார். இன்றைக்கு ஆசிரியருடைய பேட்டியில் விடுதலையில் அந்த செய்தி இருக்கிறது. அதற்காக ஜீவாவுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அதெல்லாம் வேறு விஷயம். அவரோடு தான் பயணித்தார். ஆனால் Jeeva விலகிறார். திருத்துறைப்பூண்டியில் தான் அவர், என் ஊரில் தான் அவர் விலகி இருக்கிறார். அந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்குவது தந்தை பெரியார். Jeeva பெரியாரை விமர்சித்து பேசுகிறார். ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ பேசுகிறார். எதிர்க்க உட்கார்ந்திருக்க அத்தனை பேரும் திராவிட கழக தோழர், கம்யூனிஸ்ட் தோழர்கள் எல்லாருமே திராவிட கழக தோழர்கள். தலைமை தாங்குவது தந்தை பெரியார். அவரை விமர்சித்து இவர் பேசுகிறார். ஒரு தலைவர் என்கிற முறையில் இதற்கு மேலே உனக்கு பேசுவதற்கு அனுமதி கிடையாது, நிறுத்து என்று நிச்சயமாக பெரியார் சொல்லலாம். தலைவர் என்கிற முறையில் சொல்லலாம். அல்லது நீ ஏடா கூடமாக பேசுகிற எதையோ சொல்லி நிறுத்தலாம். நிறுத்தலை. அவர் எவ்வளோ நாளைக்கு பேசுகிறாரு, பேச விட்டார். பேச விட்டுட்டு கடைசியாக சொன்னார், தோழர் Jeeva ஒரு கடுமையான உழைப்பாளி, அவருக்கு உள்ள வேலையை நம்மளால் கொடுக்க முடியல, அதனால் அவர் போகிற இடம்தான் சரி, வாழ்த்துக்கள் அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு அநேகமாக வேறு யாருக்கும் வாழ்த்து சொன்னதா தெரியல. ஜீவாவுக்கு வாழ்த்தி சொல்லி வழி அனுப்பி வைத்தார். எவ்வளவு பெரிய சிறந்த ஜனநாயகத்தை தந்தை பெரியார் பின்பற்றியிருந்தால் அது அனுமதித்திருப்பார் என்பதற்கான சொல்லவார். அவர் யாரோட உறவாக இல்லை, குன்றக்குடி அடிகளாரோடு நல்ல உறவில் இருந்தார், திரிவுக்காவோடு உறவில் இருந்தார், ராஜாஜியோடையும் உறவில் இருந்தார். ராஜாஜி விமர்சிப்பது என்பது வேறு, ஆனால் ராஜாஜியோடு உறவில் இருந்தார், எல்லாரோடும் உறவில் இருந்தார், எல்லோரையும் மதித்தார். அதே நேரத்தில் அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டதாக அதுக்கு பொருள் அல்ல. அது எந்தெந்த சந்தர்ப்பத்தில் எப்படி எதிர்க்க வேண்டுமோ எதிர்த்து விமர்சனங்களை மிக கடுமையாக செய்திருக்கிறார். நான் தொடக்கத்துக்கு மறுபடி திரும்பி வரேன். ஐம்பத்தி ரெண்டு பொதுத் தேர்தல், நாடு விடுதலை பெற்ற பிறகு சென்னை மாகாணத்தில் நடைபெற்ற முதல் பொதுத் தேர்தல். அப்பொழுதே ஐக்கிய முன்னணி கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றாக இருந்தது, ஐக்கிய முன்னணி அமைக்கப்பட்டது. அந்த ஐக்கிய முன்னணி வெற்றி பெற்றுவதற்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்தவர் தந்தை பெரியார். அது ஆட்சி அமைச்சிருக்கணும், ஏதோ ஒரு சூழல் அது போயிடுச்சு. அதில் தான் அந்த இடுக்கில் ராஜாஜி முதலமைச்சரானது. இங்கே இருந்த ரெண்டு கட்சிகளை வெளியேற்றி அப்போயே இந்த கட்சி மாறுறது ஆரம்பித்தாச்சு ஐம்பத்தி ரெண்டுலேயே. இங்கேருந்து அணியிலேருந்து ஜெயிச்சுட்டு அப்புறம் திரும்ப அப்படி போயிடுறது, அப்படி போயிட்டாங்க. அதனால் ஆட்சி அமைக்க முடியல, அது வேறு விஷயம். ஆனால் வெற்றிக்கு காரணம் யார் அப்படின்னா தந்தை பெரியார் தான் முழு முதற் காரணமாக இருந்து சிறப்பாக பங்களிப்பை செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வளர்ச்சி என்று ஒரு புத்தகத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சென்னை மாகாணத்தில் தொடங்கப்பட்ட கிளையினுடைய முதல் கிளையினுடைய செயலாளர் சி எஸ் சுப்பிரமணியம், நூற்றி ரெண்டு வயது வரைக்கும் வாழ்ந்தவர், லண்டனில் போய் படித்தவர். அவர் தான் தமிழ்நாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வளர்ச்சி என்று ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அவர் ஆங்கிலத்தில் எழுதினார், பிறகு தமிழாக்கம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் ஆண்டு வாரியாக குறிப்பிட்டு குடியரசு இதழில் சிங்காரவேலர் எழுதிய கட்டுரைகள் ஆண்டு வாரியாக தேதி வாரியாக குறிப்பிட்டிருக்கிறார். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை வெளியிட்டது. நான் ஏன் நாத்திகன், இந்த விவரங்கள் எல்லாவற்றையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் தந்தை பெரியாருக்கும் அல்லது குடியரசு இதழுக்கும் அல்லது தந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திராவிடர் கழகத்திற்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்குமான நல்ல நெருக்கமான ஒரு கொள்கை பூர்வமான உறவுகளை விரிவாக அவர் அதில் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் அதில் மிகச்சிறப்பான முறையில் அதை பதிவு செய்திருக்கிறார். ஆகவே அந்த அடிப்படையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிடர் கழகம், பெரியார் பதிப்பகங்கள், என்சிபிஹெச் நிறுவனம் ஒரு கொள்கை பூர்வமான கட்சிகள், கொள்கை பூர்வமான பதிப்பகங்கள். இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களை அதைத்தான் இன்றைக்கு வகுப்புவாத சக்தியான பிஜேபி பயன்படுத்தி கொள்கிறது, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்கிறது. இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி மதுரையில் நடைபெறுகிறது. அது குறித்தும் ஆசிரியர் அந்த கட்சியினுடைய தலைவர் அளித்த பேட்டியையே பதிலாக்கி நன்றி சொல்லி பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முருகன் மேலேயோ மற்ற சாமி மேலேயோ மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை அற்பத்தனமான அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். மக்களிடத்தில் இருக்கிற மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களை தங்களுக்கு சாதிய சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். மதத்தின் மீது இருக்கிற நம்பிக்கை, கடவுளின் மீது இருக்கிற நம்பிக்கை, ஜாதியின் மீது இருக்கிற நம்பிக்கை, இந்த மூட பழக்க வழக்கங்களை எல்லாம் தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்கு அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த அரசியல் ஆதாயம் என்பது ஏதோ வெறும் தேர்தல், தேர்தல் வெற்றி, பிரதமர், முதலமைச்சர் என்பதோடு நிற்காத ஒரு செய்தி. அவர்கள் எதற்கு பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறார்கள் என்று சொன்னால், தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த, நிலைநாட்ட இவைகளையெல்லாம் பயன்படுத்துகிறார்கள். எந்தெந்த தேர்தல் இருந்தார்கள், அடுத்த தேர்தலில் மாறிடுவார்கள் என்பது பொருள் அல்ல. அவர்களுக்கென்று ஒரு சித்தாந்தம் இருக்கிறது, ஒரு தத்துவம் இருக்கிறது, கொள்கை இருக்கிறது, லட்சியம் இருக்கிறது. அவைகளை இந்த மண்ணில் செயல்படுத்துவதற்குள்ள அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்கிறார்கள். எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்கிறார்கள். அதற்கு தோதாக வாய்ப்பாக ஆட்சி வேறு கிடைத்து விட்டது, அதையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இதை ஒரு சாதாரண முறையில் நாம் நிராகரித்து விட முடியாது. ThanthaiPeriyar Jeeva பேசிக்கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டே இருந்தார், ஒரு சிறந்த ஜனநாயகம் என்று குறிப்பிட்டார். ஏன் ஆசிரியர் திருப்பூரில் போய் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினா ஏன் கலகம் பண்ணுறான்? யார் கலகம் செய்வது? இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி திண்டுக்கல்ல சிபிஎம்முடைய பிரச்சார இயக்கத்தில் போய் யார் கலகம் செய்வது, தகராறு செய்வது யார்? ஏன் கலகம் செய்கிறார்கள், ஏன் தகராறு செய்கிறார்கள்? நாம் சொல்லுகிற கருத்துக்கு, நம்ம சொல்லுகிற கொள்கைக்கு அவரிடத்தில் பதில் கிடையாது.
அரசியல் ரீதியாக தத்துவார்த்த ரீதியாக பதில் கிடையாது. இப்போ கோவப்படுறான், ஏன் அவன் காந்தியை சுட்டுக் கொல்றான்? காந்தியை ஏன் அவன் சுட்டுக் கொல்றான்? எதற்காக சுட்டுக் கொல்றான்? காந்தியை கொள்கை ரீதியாக அவன் எதிர்கொள்ள முடியல. அவருடைய மதச்சார்பின்மை கொள்கையை அவனால் எதிர்கொள்ள முடியல. அப்போ ஆளையே காலி பண்ணுறாங்கிறான். இதுதான் ஆர்எஸ்எஸ். சாதாரண விஷயம் அல்ல. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஒரு பெண் பத்திரிகையாளர் உள்பட. கௌரி லங்கேஷ் பெங்களூர் பத்திரிகையாளர், கோவிந்த பன்சாரே கல்புர்கி, வரிசையாக நாலு பேர் ஒன்றன் பின் ஒன்றாக சுட்டுக் கொல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். என்ன காரணம்? அவர்களால் அவர்களை எதிர்த்து விமர்சனம் செய்வதை அவர்களால் ஏற்க முடியவில்லை. ஏன்னா அவங்கள்ட்ட பதில் இல்லை, நேர்மையான பதில் இல்லை, உண்மையான பதில் இல்லை. எல்லாம் பொய்ய பொருட்களை சொல்லி தங்களை தற்காத்து கொண்டு இருக்கிறார்கள். அதை எதிர்த்து நாம் செய்கிற பொழுது அவர்கள் பதில் இல்லை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மக்களை எப்படி தயார் செய்வது? வெறும் தேர்தல் மூலியமாக மட்டுமே தயார் செய்து விட முடியுமா? மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட வேண்டும். அரசியல் ரீதியாக தத்துவார்த்த ரீதியாக விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் அவர்களுக்கு சாகுமணி அடிக்கும். அந்த காரியத்தான் ThanthaiPeriyar தொடங்கி தொண்ணூற்றி ஆறு ஆண்டு காலமாக இது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதுதான் இருக்கிற முக்கியமான செய்தி. இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. படிக்க படிக்க ராமாயணம் திரும்ப திரும்ப பல வகையில் வந்து கொண்டே இருக்கிறது, பல வகையில் வந்து கொண்டே இருக்கிறது. மகாபாரதம் வந்து கொண்டே இருக்கிறது. தொலைக்காட்சி நாடகங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா ஆறு மணி செய்தி பார்ப்போம் நான் வழக்கமாக. செய்தி முடிஞ்ச உடனே அடுத்தது ராமாயணம் தான், நாடகம்தான் ஆரம்பிக்கிறாங்க. பல தொலைக்காட்சிகள் அப்படி செய்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு விழிப்புணர்வு எப்படி ஏற்படுத்த முடியும்னா புத்தகங்கள் தான், பத்திரிகைகள் தான். அந்த மகத்தான காரியத்தை பெரியார் பல பதிப்பகங்களை தொடங்கி அதை அட தொடர்ச்சியாக இன்றைக்கு நம்முடைய ஆசிரியர் அவர்கள் அதை தொடர்ந்து பின்பற்றி தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பழைய புத்தகத்தை எடுத்து காமிக்கிறாங்க, பைண்டிங் பண்ணி பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு என்றைக்கும் அழிவு கிடையாது, அது என்றைக்கும் தேவை, எக்காலத்திற்கும் அவைகளெல்லாம் தேவை என்கிற முறையில் திரும்ப திரும்ப அவர்களையெல்லாம் மறுபதிப்பு செய்து திரும்ப திரும்ப வாசகர்களுக்கு மக்களுக்கு அதை கொடுத்து அதை படிக்கச் செய்வதன் மூலமாகத்தான் இதுதான் மாற்று.
இதுதான் வகுப்புவாதத்திற்கு, ஆர்எஸ்எஸ் அபாயத்திற்கு மாற்று என்றால் இதுதான் மாற்று. அத்தகைய மகத்தான பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிற பெரியார் பதிப்பகத்திற்கு நியூ செஞ்சுரி புத்தகத்தின் நிறுவனத்தின் சார்பில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வயசு அப்படின்னு பார்த்தா நியூ செஞ்சுரி புக் ஹவுஸு தம்பி, பெரியார் பதிப்பகம் அண்ணன் அப்படி வச்சுக்கலாம். அது தொண்ணூற்றி ஆறு, இது எழுபத்தி அஞ்சு தான். அதனால் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தின் சார்பிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் எனது உணர்வுபூர்வமான மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து இது மேலும் மேலும் வளர்ந்தோங்க வேண்டும் என்று கேட்டு இந்த அற்புதமான மிகச் சிறப்பான வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததோடு மட்டுமல்லாமல் ஆசிரியர்கள் எழுதிய தந்தை பெரியாரின் புத்தக புரட்சி நூலையும் வெளியிடுவதற்கான வாய்ப்பினை வழங்கிய ஆசிரியர்களுக்கும் திராவிடர் கழகத்திற்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.